Krishnagiri அருகே கருவின் பாலினத்தை கண்டறிந்து கூறிய தனியார் மருந்தகத்திற்கு சீல் வைக்கப்பட்டு அதன் உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அடுத்த மிட்டஹள்ளி பஞ்சாயத்திற்குட்பட்ட கொசமேடு மேல்மக்கான் எதிரே மருந்தகம் வைத்திருப்பவர் நாற்பத்து ஐந்து வயதான பாலமுரளி. இவரது மருந்தகத்தில் கருவின் பாலினத்தை கண்டறிந்து கூறுவதாக மருத்துவத்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து சுகாதார பணிகள் இணை இயக்குநர் ரமேஷ்குமார் தலைமையில் குடும்ப நலப் பணிகள் இணை இயக்குநர் பாரதி, முதன்மை மருத்துவ அலுவலர் எழிலரசி உள்ளிட்டோர் பாலமுரளி மருந்தகத்தில் சோதனை நடத்தினார்கள். அப்போது அங்கிருந்த ஒரு பெண் மற்றும் ஆண் தப்பி ஓடினார்கள். மருந்தகத்தில் சோதனையிட்ட போது குழந்தை ஆணா பெண்ணா என ஸ்கேன் செய்யும் மெஷின் மற்றும் கருவை கலைக்கும் மருந்துகள் உள்ளிட்டவைகள் இருந்தது தெரியவந்தது. இதையடுத்து அதிகாரிகள் பாலமுரளியிடம் விசாரணை மேற்கொண்டதில் தப்பியோடிய பெண் போச்சம்பள்ளி அடுத்த திம்மநாயக்கன்பட்டியை சேர்ந்த எஸ்தர் என்பதும் அவருக்கு தரகராக குரு என்பவர் செயல்பட்டு வந்ததும் தெரியவந்தது. இவர்கள் கிருஷ்ணகிரி, காவேரிப்பட்டினம், பர்கூர், திருப்பத்தூர் உள்ளிட்ட பகுதிகளை சேர்ந்தவர்களிடம் கருவின் பாலினத்தை கண்டறிந்து கூறுவதாக கூறி அழைத்து வந்து பரிசோதனை மேற்கொள்வதும் கருக்கலைப்பு செய்வதற்கு மருந்துகள் கொடுத்து வந்ததாகவும் அவர் தெரிவித்தார். ஸ்கேனுக்கு வருபவர்கள் கொடுக்கும் பணத்தை அனைவரும் பிரித்துக் கொள்வதாகவும் கூறியுள்ளார். இதையடுத்து பாலமுரளியை கைது செய்த காவேரிப்பட்டினம் போலீசார் அவரிடமிருந்து ஸ்கேன் எந்திரம், மருத்துவ உபகரணங்கள் உள்ளிட்டவைகளை பறிமுதல் செய்து மருந்தகத்திற்கு சீல் வைத்தார்கள். மேலும் தப்பியோடிய இருவரையும் தேடி வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.